ஒரே ஒரு மூவ் உங்க சாம்பியன் ஆக்குமா? ஒரு பையன், அவன் பேரு கெஞ்சி. அவனுக்கு இடது கை இல்ல. இருந்தாலும் அவன் ஜூடோ கத்துக்கணும்னு ஆசைப்பட்டான். ஒரு வயசான மாஸ்டர் கிட்ட போய் ட்ரைனிங் எடுத்தான். ஆனா ஒரு ட்விஸ்ட், மாதக்கணக்கா மாஸ்டர் அவனுக்கு ஒரே ஒரு மூவ் தான் சொல்லி கொடுத்தாரு. கெஞ்சி, மாஸ்டர் ஏன் ஒரு மூவ் மட்டும் சொல்லி தரீங்க, இன்னும் நிறைய இருக்குல்ல அப்படின்னு வருத்தப்பட்டு கேட்டான். மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டு சொன்னாரு, இந்த மூவ் தான் நீ கண்டிப்பா கத்துக்கணும். டூர்னமெண்ட் வந்தது. கெஞ்சி ஒவ்வொருத்தராய் ஜெயிக்க ஆரம்பிச்சான். எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஆனா பட்டியல் ரவுண்டு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவனோட ஒப்போனன்ட் ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் ஸ்ட்ராங்கர் இருந்தான். கெஞ்சி ரொம்பவே கஷ்டப்பட்டான். ரீஃப்ரி ஆல்மோஸ்ட் ஃபைட் நிறுத்தலாம்னு நினைச்சாரு. ஆனா மாஸ்டர் அவன் ஃபைட் கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அவன் அப்போனன்ட் ஒரு பெரிய தவறு பண்ணிட்டான். ஒரு நொடி அவன் கவனம் திசை மாறிடுச்சு. கெஞ்சி அப்பவே அவனோட ஒரே ஒரு மூவ் போட்டுட்டான். கேம் ஓவர். கெஞ்சி சாம்பியன் ஆயிட்டான். வழியில போறப்ப கெஞ்சி கேட்டான், மாஸ்டர் நான் எப்படி ஜெயிச்சேன்? மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டு, உன் மூவ் தடுக்க ஒரே ஒரு வழிதான் இருந்தது. உன் அப்போனன்ட் உன் இடது கை பிடிக்கணும். கெஞ்சி ஷாக். அவன் பலவீனம் தான் அவன் பெருசா ஜெயிக்க காரணமாயிடுச்சு. உன் மிகப்பெரிய பலவீனம் என்ன? அதுவே உனக்கே தெரியாத உன் பலமா இருக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சி இருந்தா காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.